திமுகவை எந்த கொம்பனாலும் தொட முடியாது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். பழைய எதிரிகள் புதிய எதிரிகள் என எந்த கொம்பனாலும் திமுகவை தொட்டுக்கூட பார்க்க முடியாது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் எனும் கொள்கை உறுதிமிக்க எஃகு கோட்டையை தொட முடியாது என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
திமுகவின் முப்பெரும் விழா என்பது வரக்கூடிய 17ஆம் தேதி கரூரில் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அன்பு மடல் ஒன்றை எழுதியிருக்கிறார். குறிப்பாக உயிருடன் கலந்திருக்கக்கூடிய அன்பு உடன்பிறப்புகளுக்கு ஒரு மடல் ஒன்றை எழுதுவதாகவும், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பிறந்தநாள், அதே போல தமிழகத்தின் பெருந்தலைவர் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள், அதே போல பெரியாரின் லட்சண இருக்கக்கூடிய திமுகவின் முப்பெரும் விழா என்பது கரூரில் 17ஆம் தேதி நடைபெற இருப்பதாகவும், கொள்கை முழக்கட்டும் கருத்தரங்கள், அதே போல பட்டிமன்றங்கள், கவியரங்கங்கள், பொதுக்கூட்டங்கள் என 3 நாள் திருவிழாவாக மாபெரும் திருவிழா என்பது முன்னெடுத்திருப்பதாகவும், தொடர்ச்சியாக ஆண்டுதோறும் இந்த முப்பெரும் விழா என்பது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் முப்பெரும் விழா என்பது நமக்கு நாமே ஊக்கப்படுத்திக் கொள்ளக்கூடிய திருவிழா என்றும், அதற்காக 75 ஆண்டு கால திமுகவின் வரலாற்றை திரும்பி பார்க்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். செப்டம்பர் 17ஆம் தேதி மாலை 5 மணிக்கு தொடங்கக்கூடிய முப்பெரும் விழாவிற்கு திமுகவின் பொதுச் செயலாளர், அதே போல மொழிபெயர்த்தவர்கள், வீரர்கள், அண்ணாவின் நினைவிடம், அதே போல கலைஞர்களின் பெற்ற நீண்ட அரசியல் அனுபவத்தால் இருக்கக்கூடிய அனைவரும் இந்த முப்பெரும் விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். முப்பெரும் விழா நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் 4 மண்டலங்களிலும் ஒன்றியங்கள், அதே போல பகுதி பேரூராட்சி கழக தலைவர்கள் அனைவருமே இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போல ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்திருக்கக்கூடிய 1 கோடி உறுப்பினர்களையும் சேர்த்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தொண்டர்களும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் எனவும், தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் என்ற உறுதிமொழியும் ஏற்க இருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வசத்திருக்கக்கூடிய குறைக்கக்கூடிய தொகுதி மறுவரைக்கு எதிராக இதற்காக அந்த உறுதிமொழி ஏற்க இருப்பதாகவும், அதே போல வாக்காளர் பட்டியல் மோசடி மூலமாக தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கக்கூடிய SIR சட்டத்திற்கு எதிராகவும் இந்த கூட்டத்தில் உறுதிமொழி ஏற்க இருப்பதையும் தெரிவித்திருக்கிறார். நீட் மற்றும் மாணவர்களின் இளைஞர்கள் முடக்கக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்போம் என்று மாணவர்களுக்குரிய கல்வி நிதியை பெறுவதற்காக போராடுவேன் என்ற உறுதிமொழியும் ஏற்க இருப்பதாகவும், தொடர்ச்சியாக 6 உறுதிமொழியை ஏற்று 1 கோடி உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய இந்த மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய 68,000த்திற்கும் அதிகமாக வாக்குச்சாவடிகளில் உறுப்பினராக சேர்த்திருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களும் அந்தந்த வாக்குச்சாவடிக்குட்பட்ட பகுதிகளில் திரண்டு உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். தமிழகமே என்று அண்ணா இருக்கக்கூடிய அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அன்றைய தமிழ்நாட்டின் நிலையை எடுத்துரைக்க முன்மொழி இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும், பாஜக அரசின் வஞ்சிக்கக்கூடிய செயலையும் அதற்குரிய அடிமையாக்குகின்ற அதிமுகவின் துரோகத்தையும் இந்த பொதுக்கூட்டத்தின் மூலமாக நாம் காக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஜெர்மனி பயணத்தின் போது பல்வேறு முதலீடுகளை கூடிய நிலையிலும் கூட தொடர்ச்சியாக தமிழ்நாடு வெல்ல வேண்டும் என்ற குரல்களை தொடர்ச்சியாக தெரிவித்ததாகவும், 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடுவதற்கான முன்னோட்ட அணிவகுப்பு தான் இந்த முப்பெரும் விழா என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இருவண்ண கொடியை ஏந்தி கொள்கை குடும்பங்களாக அணிவகுத்து வாரீர் எனவும், லட்சணத்தில் நெஞ்சில் ஏந்தி புதுப்பிக்கக்கூடிய திரும்பி செல்ல வேண்டும் என்றும், பெரியார், அண்ணா, கலைஞர் புகழ் நிலை கட்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். திமுகவின் வெற்றி சரித்திரம் தொடரட்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.